ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஈஸியாக சிம்பிளாக டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு பால்கோவா எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பெட்டி கடையில் நம்ம நைன்டீஸ்லலாம் வாங்கி சாப்பிட்ருப்போம் இந்த பால்கோவா. இந்த டிசைன் பார்த்த உடனேவே உங்களுக்குலாம் ஞாபகம் வந்திருக்கும். பட் ஆனால் அது மைதா மாவு வச்சு பண்ணுவாங்க. இன்றைக்கி அதே மாதிரி பால்கோவாவை நம்ம பால் பவுடர் வச்சு எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியாகவும் ஈஸியாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக வீட்டில் நீங்கள் செஞ்சு கொடுங்க. எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கடாயில் அரை லிட்டர் பால் சேர்த்துக்கிறேன். இந்த பால் வந்து ஃபுல் க்ரீம் மில்க்கு நல்லா காய்ச்சி ஆற வச்சது. இது கூடவே ஒரு ரெண்டு கப் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. எந்த பிராண்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இதை நல்லா ஒரு விஸ்கு வச்சு கட்டிகள் இல்லாமல் மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இது வரைக்கும் நான் ஸ்டவ் ஆன் பண்ணவே கிடையாது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணணும். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த சமயத்தில் ஸ்டவ் ஆன் பண்ணி கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க சிம்மில் வச்சு. அப்போ தான் அடி பிடிக்காமல் நல்ல ஒரு கன்சிஸ்டன்சியில் நம்மளுடைய பால்கோவா தயாராகும். இப்போ பாருங்கள், பால் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நல்லா அடிகனமான அகலமான பாத்திரம் எடுக்கும்போது அடியும் பிடிக்காது, பொங்கியும் பால் வராது. இப்போ ஓரங்கள்லாம் நல்லா எடுத்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இந்த சமயத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இது கம்ப்ளீட்லி ஆப்ஷனல் தான். நம்ம நெய் வேணாலும் சேர்த்துக்கலாம், பட்டர் வேணாலும் சேர்த்துக்கலாம், இல்லை எதுவுமே சேர்க்காமவே விடலாம். டேஸ்ட்டில் எந்த மாற்றமும் இருக்காது. நம்ம பால்கோவா நல்லா கெட்டியாகி வந்துட்டுருக்கு. இந்த மாதிரி நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க, அடி பிடிக்க விட்டுறாதீங்க. இப்போ பாருங்கள், நம்மளுடைய பால்கோவா தயாராகிடுச்சு. இதுதான் சரியான பக்குவம். இந்த அல்வா கன்சிஸ்டன்சிலே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ்க்கு நல்லா மிக்ஸ் பண்ணி ஆற வச்சிட்டிங்கன்னா கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். இதுக்கப்புறமும் நீங்கள் கட்டியாக விட்டிங்கன்னா கல் மாதிரி ஆகிடும் பால்கோவா. அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா நான் வந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா இந்த கடாயிலே ஆற வைக்க போகிறேன். பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பத்து நிமிஷம் கழித்து பாருங்கள் நம்மளுடைய பால்கோவா எந்த அளவுக்கு கெட்டியாயிருக்குன்னு சொல்லி. இப்போது நம்ம பால்கோவாவுக்கு ஷேப் பண்ணலாம் வாங்க. நைன்டீஸ்லலாம் நம்ம வந்துட்டு பெட்டி கடையில் வாங்குவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பால்கோவா பண்ணுறதுக்கு ஒரு பிளேட்டில் நெய் தடவிக்கோங்க. இந்த பேடா மேக்கர் நான் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இதுலேயும் நெய் தடவிக்கோங்க. இப்போ ஒரு உருண்டை உருட்டி வச்சு அதை ஜென்டிலாக ஒரு ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா சூப்பரான நைன்டீஸில் சாப்பிட்ட பால்கோவா வந்துட்டு தயாராகிடுச்சு. இதே மாதிரியே நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கொடுத்துருக்க அதே மெஷர்மெண்ட் யூஸ் பண்ணி நீங்கள் செஞ்சிங்கன்னா எந்த தவறும் வராது. சூப்பரான சாஃப்டான பால்கோவா உங்களாலையும் பண்ண முடியும். உங்களுக்கு ஏதாச்சும் இதில் டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் தெரிவிங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இங்கே பாருங்கள், ஒரு நாள் ஆற விட்டதுக்கப்புறம் நம்ம எடுத்து உடைக்கும் போது அப்படியே பூ போல் உடையும், கடையில் விற்கிற மாதிரியே இருக்கும் டேஸ்ட்டும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட. நம்ம சேனலுக்கு இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேற ஒரு வீடியோவில் சூப்பரான ரெசிபியில் மறுபடியும் மீட் பண்ணலாம். பாய்.